பிரித்தானியாவுக்கு வேலை செய்வதற்கும் படிப்பதற்கும் வருவதற்கும் இலங்கை மற்றும் பாகிஸ்தான், நைஜீரியா போன்ற நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு நடைமுறை மிகவும் கடினமாக இருக்கலாம் என உள்துறை அலுவலக செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். வேலை அல்லது படிப்பு விசாக்களில் சட்டப்பூர்வமாக பிரித்தானியாவுக்கு வந்து பின்னர் புகலிடம் கோருபவர்களுடன் ஒரு குறிப்பிட்ட சிக்கல் இருப்பதாக அமைச்சர்கள் நம்புகின்றனர். இந்த வகை விசா வழங்கப்பட்டால் அவர்கள் பிரித்தானியாவில் நிரந்தரமாக தங்க அனுமதிக்கும் என்று கூறப்படுகிறது. ஒருவர் இங்கு ஒரு மாணவராக வந்து பின்னர் விரைவாக புகலிட பாதைக்கு மாறினால் அது துஷ்பிரயோகமாகும். அத்தகைய நடவடிக்கைகளை அரசாங்கம் குறைக்க முயற்சிக்கிறது. உள்துறை அலுவலகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்கள் வெளிப்புறம் கடந்த ஆண்டு பிரித்தானியாவில் 1,08,000க்கும் மேற்பட்டோர் தஞ்சம் கோரியதை காட்டுகிறது. 10,542 பாகிஸ்தானியர்கள் புகலிடம் கோரினர். இது வேறு எந்த நாட்டினரையும் விட அதிக எண்ணிக்கையாகும். அதே காலகட்டத்தில் சுமார் 2,862 இலங்கையர்களும் 2,841 நைஜீரிய நாட்டினரும் புகலிடம் கோரினர். 2023-24 ஆண்டிற்கான சமீபத்திய புள்ளி விவரங்கள் இங்கிலாந்தில் 7,32,285 சர்வதேச மாணவர்கள் இருந்ததனையும் அவர்கள் பெரும்பாலானோர் இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளில் வந்தவர்கள் எனவும் காட்டுகின்றன.